யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பேசுவாப்ல நீங்க வேற சீமானுக்கு பத்து ரூபா கொடுத்துரு சீமான் உடனேயே திட்டிக்கோ சொன்னா அந்த பத்து ரூபாய்க்கு தன்னைத்தானே கேவலமாக திட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நபர் தான் சீமான் தேவை காசுதான் அதற்காக யாரை வேண்டாமல் இழிவுபடுத்தக்கூடிய இந்த நபரை அரசியலிலிருந்து இருந்து நம்ம இளைஞர்கள் நாம் காப்பாற்ற முடியாது அதனாலதான் சொல்றோம் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை முன்னுக்கு வரணும் நம்மளுக்கு திமுக ஆயிரம் கோரிக்கைகள் சண்டை போட வேண்டிய காரணம் இருக்குது திமுக எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்குது ஆனால் அதையெல்லாம் கேட்க விடாமல் என்ன பண்றா பெரியார் திட்டிருக்கிறான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை பெரியார் தீர்ந்துருமா எதுக்கு பெரியார் திட்டுற